Welcome to நம் திண்டிவனம். இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது திண்டிவனம் செஞ்சிராயன்பேட்டையில் இருக்க SRI DIVYA FASHION CORNER தாங்க வந்திருக்கோம். இந்த இன்ஸ்டியூட்டை நடத்திட்டு வர நம்ம திவ்யா மேம் ஃபோர் இயர்ஸ்க்கு மேலே இந்த ஃபீல்டில் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்காங்க. நம்ம SRI DIVYA FASHION CORNERல சம்மர் ஸ்பெஷல் ஆஃபராக one month blouse course start பண்ணியிருக்காங்க. இந்த ஒன் மந்த் ப்ளவுஸ் கோர்ஸுடைய ஃபீஸ் ட்ரிபிள் நைன் மட்டும் தாங்க. இந்த ட்ரிபிள் நைன் ஃபீஸ்க்கே நம்மளுக்கு ஃப்ரீ ஆரி ஸ்டாண்டுமே கொடுத்து ஃபார்ட்டி ப்ளஸ் கிளாஸஸ்க்கு மேலே எடுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆரி ஒர்க்லேயே நம்மளுக்கு பேசிக்லேருந்து அட்வான்ஸ்டு வரைக்கும் நைன்டி ஃபைவ் ஸ்டிச்சஸ்க்கு மேலே சொல்லித்தராங்க. இங்கே ஆரி ஒர்க் மட்டும் இல்லாமல் டெய்லரிங்குமே சொல்லித்தராங்க. ஈஸியாக பொறுமையாக பக்கத்தில் உட்காந்து புரிகிற வரைக்கும் சொல்லித்தராங்க. எந்த டவுட்னாலும் உடனே கிளியர் பண்ணுறாங்க. ஒன் மந்தில் ஃபுல் ஆரி ஒர்க் டிசைன்ஸ் நீங்கள் கற்றுக்கிற அளவுக்கு உங்களை ட்ரெயின் பண்ணுறாங்க. நம்ம SRI DIVYA FASHION CORNER ஆன்லைன்லேயுமே கிளாஸ் எடுக்கிறாங்க. ஆன்லைன்லேயுமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மேலே படிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே படிக்கிற அனைத்து கோர்ஸுக்குமே அனைத்து ஸ்டூடெண்ட்ஸுக்குமே சர்டிஃபிகேட்டும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. இந்த ஆரி கிளாஸ் சம்பந்தமான மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். அவங்களுடைய ஃபோன் நம்பரையும் அட்ரஸையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ஸ்க்ரீன்லேயுமே நீங்கள் பார்க்கலாம்.